பிரச்சனை இல்லைங்க. உங்களுக்கு பல்லு கண்ணு பெருசாக வரைக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை பண்ணாதுங்க. நம்ம புதுசாக போனால் பயந்துக்கு நம்ம வயசு வர வரைக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த வயசு வரும்போது நம்ம ஒரு 2 பேர் ஹேண்டில் பண்ணுற மாதிரி இருக்கும்.
என்ன?
இந்த காலம் இப்போ வந்து இது 6 பல் ஆயிடுச்சுங்க.
6 பல்லாய்.
இது ஆக்சுவலாக வந்து நம்ம வெட்டுக்கு போயிடுச்சு.
சரி சரிங்க.
ஒரு பக்ரீத் பண்டிகை எப்போ வெட்டுக்கு போனது, ஒரு 3-4 வருஷத்துக்கு முன்னாடி.
சரிங்க. சரி சரிங்க.
நம்ம திவான்சா புதூரில் போய் இறக்கிட்டு வந்தோம்.
இறக்கிட்டு
பொள்ளாச்சியிலேருந்து கொண்டு போயிட்டாங்க.
நீங்கள் விலைக்கு வாங்கிட்டீங்களா?
மறுபடியும் அங்கே போய் விலைக்கு வாங்கி மறுபடியும் அந்த வியாபாரிகிட்டேருந்து விலைக்கு வாங்கி திருப்பி எடுத்துகிட்டு வந்தோம்.
சரி. விலைக்கு வாங்கி ஓ
ஏன்னா இவ்வளோ நல்ல காளைகளே வந்து கூட வெட்டி கொடுத்துட்றாங்க.
கொடுத்துட்றாங்க.
இதெல்லாம் நல்ல அருமையான ப்ரீடு, நல்ல கொம்பு சீரு,
ப்ரீடு. ஓ ஓ
நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல ரெட்டை திமிழ், அந்த மாதிரி.
சரிங்க. இந்த மாடுகளுக்கு சுழி பார்க்கறது நாட்டு மாடுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க, அதெல்லாம் உண்மையா?